ஸ்டாலின் சொல்வதில் துளியும் உண்மையில்லை. நேரடி நெல் கொள்முதல் விவகாரத்தில் ஸ்டாலினுக்கு அமைச்சர் கொடுத்த பதில். விவசாயிகள் கொண்டு வரும் நெல்லை கொள்முதல் செய்ய அரசு அதிகாரிகள் மறுப்பதாக ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் அதற்கு அமைச்சர் காமராஜ் பதிலளித்துள்ளார். தமிழகத்தில் தற்போது edappadi palaniswami தலைமையிலான அதிமுக அரசு துரிதமாக செயல்பட்டு வருகிறது. இந்த கொரோனா வைரஸ் பரவி வரும் பேரிடர் காலத்திலும் மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து செயலாற்றி வருகிறது. அதே சமயம் இந்த ஊரடங்கு காலத்தில் ஒருபோதும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்து அவர்களுக்கு ஊரடங்கு உத்தரவுகளில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் எதிர்க்கட்சித் தலைவரான ஸ்டாலின் அதிமுக அரசின் நடவடிக்கைகளை குற்றம் சாட்டி நாளுக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் தமிழகத்தில் செயல்பட்டு வரும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த அறிக்கையில் எதிர்க்கட்சித் தலைவரான ஸ்டாலின் விவசாயிகள் கொண்டு வரும் மொத்த நெல்லையும் பெற்றுக்கொள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் உள்ள அரசு அதிகாரிகள் மறுக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டைகள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என கூறுவதாகவும் இது குறித்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் அவர்கள் இதற்கு பதில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் நெல் முழுவதுமாக கொள்முதல் செய்யப்படுவதில்லை என கூறியதில் உண்மை அல்ல. எவ்வித உச்சவரம்பும் இன்றி விவசாயிகளின் நெல்லை அரசு நேரடியாக கொள்முதல் செய்து கொள்வதாக தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கையின் மூலமாக ஸ்டாலின் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு விளக்கம் அளித்துள்ளார் அமைச்சர் காமராஜ். தமிழக அரசு விவசாயிகளுக்காக எடுத்து வரும் நடவடிக்கைகள் காரணமாக தமிழக வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவாக இந்த ஆண்டு அதிக அளவில் நெல் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது என்பது பெருமைக்குரிய ஒன்றாகவும் அதிமுக அரசின் சாதனையாகவும் பார்க்கப்படுகிறது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.